கொடுத்த வரவேற்பு அன்றைக்கு அனைவருமே ஒரு பயத்தை கொடுத்தது. அதனாலதான் ஸ்டாலினை கூட ஓட்டுக்கு பயந்துக்கிட்டு வேலை தூக்குனார். உதயநிதி ஸ்டாலின் ஓட்டுக்கு பயந்துக்கிட்டு வேலை தூக்குனார். இன்னைக்கு அந்த ஓட்டுக்கு பயந்துக்கிட்டு உலக முருக முருக பக்தர்கள் மாநாடு இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் எதற்கோ வாழ்த்துக்கள் சொல்லுகிறார்கள். லண்டன் அமெரிக்கால இருந்துட்டு அரசாங்கத்தை இயக்குறேன்னு சொல்றார். ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றதுக்கு அவருக்கு என்ன வலிக்குதா? விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லவில்லை? திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சராக, அவர் திமுகவுடைய தலைவராக எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தமிழ்நாட்டினுடைய மக்கள் அதிக பேரால் கொண்டாடப்படுகின்ற இந்து நம்மளுடைய இந்து பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்டாலின் வாழ்த்து சொன்னதை நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று உலகம் முழுவதும் இருந்து மக்கள் அங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த நாட்டிற்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தோமோ அத்தனை புதிதாக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த விஜய் அவர்களும் இன்றைக்கு விநாயகர் சொன்னாங்களா? சொன்னாரம்மா? அண்ணா சொன்னாரண்ணா? பாருங்க, நீங்க சொல்றீங்க, அவர் கூட விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல. அப்போ பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடுகின்ற விழாக்களை, அந்த விழாக்களை அவர்கள் மதிக்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சி அல்லது பொது கட்சிக்கு பொது சேவைக்கு வந்துவிட்டால் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைப்பவர் தான் சிறந்த ஆட்சியாளர்களாக, சிறந்த நிர்வாகம் கொடுத்தவர்களாக இருக்க முடியும். சகோதரர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளுடைய ஜனசங்கத்தை தோற்றின இருக்கிறதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் கூடி சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய பாரதிய ஜனதா பல்வேறு தடைகளை எல்லாம் தடைகள்லாம் தகர்த்து, தடைகள்லாம் உடைத்து நம்மளுடைய இந்து முன்னணியானது விநாயகருடைய ஊர்வலங்களை தொடர்ந்து நாம்.